Praise Lord. கர்த்தர் நாம் மகிமைப்பட்டு இந்த புதிய நாளிலே உங்களை சந்திப்பிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே இந்த கால வேளையில் நம்ம எல்லாரையும் ஒன்று சேர்த்து கொண்டு வந்திருக்க அவருக்கு நாமம் மகிமைப்படட்டும். இந்த நாளில் ஒரு புதிய லோகோஸ் வார்த்தை நான் உங்களுக்கு சொல்லி ஜெபிக்க விரும்புகிறேன். இந்த வாரத்தின் கடைசி நாள், இந்த ஓய்வு நாளிலே கூட கர்த்தருடைய ஆவியானவர் நம்ம மத்தியிலே பேச ஒப்பு கொடுக்கலாம். ஒரு வசனத்தை நான் உங்களுக்கு சொல்லி ஜெபிக்க விரும்புகிறேன். தொண்ணூத்தி ஒன்றாம் சங்கீதத்துல கடைசி வசனம், சங்கீதத்தின் புஸ்தகம் தொண்ணூத்தி ஒன்று கடைசி, நீடித்த நாட்களால் அவனை திருப்தியாக்கி என் ரட்சிப்பை அவனுக்கு காண்பிப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நீடித்த நாட்களால் அவனை திருப்தி ஆக்குவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. யாரை பற்றி சொல்லப்பட்டிருக்குது என்று சொன்ன பார்த்தீங்கன்னா, உன்னதமான மறைவில் இருக்கிறவன், வல்லவர் சர்வ நிழலிலே தங்குகிறவன். பாருங்க, அது மாத்திரமல்ல, என்னிடத்தில் வாஞ்சியாக இருக்கிறவன், நாமத்தை அறிந்திருக்கிறவன், நிறைய காரியங்கள்லாம் சொல்லப்பட்டிருக்கு. அப்படிப்பட்டவர்களை ஆண்டவர் என்ன செய்றார்? நீடித்த நாட்கள் அவனை திருப்தி ஆக்குவேன். ஆண்டவரை அறிந்திருக்கிறவர்கள் கொஞ்ச நாள் வந்துட்டு அப்படி போறதல்ல. சிலருக்கு அநேக ஜனங்களை பார்க்கிறோம், கர்த்தரை அறிந்து பாதி நாள் இருப்பாங்க. பாதி நாள் கொஞ்ச நாள் கர்த்தர் இயேசு இயேசும்பாங்க, அப்புறம் ஓடியே போயிடுவாங்க. ஏன் என்ன ஆச்சுன்னு பார்த்தா அங்கே வீட்டில் அந்த அட்ரஸ் இருக்காது. அப்படிப்பட்ட இருக்காங்க. ஆனா இங்க என்ன சொல்லப்படுறது? நீடித்த நாட்கள் அவரை திருப்தி ஆக்குவேன். அப்போ ஒரு ஆண்டவர் நம்மை அழைத்தது உண்மையானால், நம்முடைய பிள்ளையா மாத்தினது உண்மையானால், நீடித்த நாட்கள் கடைசி வரையிலும் முடிவு பரியந்தமும் என்று சொல்லப்பட்டிருக்குது. என் ரட்சிப்பை அவனுக்கு காண்பிப்பேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? உண்மையான ரட்சிப்பு, ரட்சிக்கப்பட்டான், ரட்சிக்கப்படுகிறேன், ரட்சிக்கப்படுவேன். ரட்சிக்கப்படுவேன்ங்கிறது வந்து பரலோகத்தில் போய் பார்க்கிறது. ரட்சிக்கப்பட்டேன் என்பது பாருங்க, ரட்சிக்கப்பட்டு கொண்டே இருக்கிற ஒரு நாள் நடக்கிற காரியம். இப்படி அந்த ரட்சிப்பை அவனுக்கு காண்பிப்பேன். தேவன் தம்மை ரட்சிக்கிறார் என்பதை நான் அறிந்திருக்கிறேன் என்று பரிசுத்தவான்கள் சொல்றாங்க. அப்போ ஆண்டவருடைய ரட்சிப்பை கொஞ்ச நாள் பார்த்துட்டு அப்படி விட்டு போறதில்லை, கொஞ்ச நாள் அப்படி இயேசுவோடு இருந்துட்டு போறதல்ல. சோத்திரம். ஏன்னா ஒரு மனுஷன் இயேசுகிட்ட வந்தான்னா அவன் போக மாட்டான் வேற எங்கேயும். சில சமயத்தில் சொல்லுவாங்க, நீ அங்கேயே எப்படி பண்றீங்களே, இப்படி பண்றீங்களே, நீங்க எப்படி அங்கேயே போய் ஒட்டிக்கிட்டீங்களே, எங்கெல்லாம் பழைய காலத்தை சொல்லுவாங்க. நீங்க அப்படியே வேதத்துல போய் ஜா சேர்ந்துட்டீங்களே, ஏன் வெளியே வந்துடக்கூடாதா அப்படின்லாம் கேட்பாங்க. ஏன் அங்கே போன போனா வர்றதுக்கு இஷ்டம் வராது, அதனால தான் வர்றதில்லை. ஏன்னா மெழுகுத்திரியிலே படிச்சு படிச்சு மெழுகுத்திரியை கொளுத்தி படிச்சு படிச்சு சூரிய வெளிச்சத்துல வந்தோடனே அந்த மெழுகுத்திரியெல்லாம் ஒரு வெளிச்சமா தெரியல. மெழுகுத்திரி வெளிச்சம் அவசியப்படாம இருப்பதனால வெளியே வரமாட்டாங்க. அப்போ ஒரு நீடித்த ரட்சிப்பும் ஒரு நீடித்த நாளாய் திருப்தியான வாழ்க்கையையும் கர்த்தர் கொடுக்கிறார். திருப்தியாக்கி நடத்துவார். நம்முடைய தேவைகள் எல்லாவற்றையும் சந்திப்பேன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தரை யாரெல்லாம் ஆராதிக்கிறார், யாரெல்லாம் அவரை அறிந்திருக்கிறார்களோ, அவருடைய வா அவருடைய அவருடைய உன்னதமான மறைவில் யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்களுக்கு தான் அந்த ஆசீர்வாதம். யாரெல்லாம் நம்புறாங்களோ பாருங்க, யோ யோவான் ஒண்ணு பன்னெண்டுல படிக்கும்போது அவரை ஏற்றுக்கொண்டால் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களோ அவருடைய பிள்ளைகளாகும்படி அதிகாரம் கொடுத்து அந்த பிள்ளைகளுக்கு உரிமை கொடுத்து அந்த பிள்ளைகளுக்கு வேண்டிய எல்லா சொத்துரிமைகள் எல்லா காரியங்களையும் கொடுக்கிற ஆண்டவர். இந்த நாட்கள் அதைத்தான் அங்க சொல்றாரு, நீடித்த நாட்களால் அவனை நாம் திருப்தி ஆக்குவேன். இன்றைக்கு கர்த்தரை நம்புறவங்களை அப்படித்தான் திருப்தியாக. இன்னைக்கு நீங்க எப்படி இருக்கிறீங்க? நீடித்த நாட்களாக இருக்கீங்க, கொஞ்ச நாள்ல ஓடி போயிட்டீங்களா? அநேக ஜனங்கள்லாம் இருக்கிறாங்க, நான் பார்த்துருக்கேன். கொஞ்ச நாள் தான் சர்ச்சுக்கு வருவாங்க, ஆண்டவரை தேடுவாங்க, அப்புறம் பார்த்தா அவங்கள ஆளே இருக்க மாட்டாங்க. எங்க போயிட்டேன்னா பழைய குருடி கதவை திரடின்னு போயிடுவாங்க. ஏனென்றால் ஆண்டவர் பற்றி என்ன செய்யல, அவங்க முழுமையா அறிய முடியவில்லை. ஒரு திருப்தியான வாழ்க்கை அவங்களுக்கு கிடைக்க முன்ன ஓடி போயிடுவாங்க. எல்லாருமே ஆத்திரம், கர்த்தர் பொறுமையா இருன்னு சொல்றாரு, இவங்க ஆத்திரப்பட்டு ஓடுறவங்க இருக்கிறாங்க. அதனால நீடித்த நாளுக்கு ஒரு திருப்தியான வாழ்க்கை இயேசு கொடுக்கிறாரு. அது மட்டும் இல்ல, கடைசி ஒரு ரட்சிப்பையும் கொடுக்கிறார். இந்த ரட்சிப்பு ஆத்ம ரட்சிப்பு என்று சொல்லப்படுறது. அதாவது வசனம் படிக்கும்போது ரட்சிப்பை அவனுக்கு காண்பிப்பேன். என்ன அப்படியே நடத்தி நடத்தி கடைசியாக ஒரு ரட்சிப்பு, பரலோகத்துக்கு போற ரட்சிப்பு. ஒரு நாம எல்லாரும் ஆத்மா இந்த மரணத்துக்கு தப்புற ரட்சிப்பு, ரெண்டாம் மரணமாகிய அக்கினியின் கந்தகத்துக்கும் தப்புன ஒரு ரட்சிப்பை தான் அங்க சொல்லப்பட்ட ரட்சிப்பை அவனுக்கு காண்பிப்பேன். அப்ப அந்த ரட்சிப்பையும் பெற்றுக்கொள்ளணும். இந்த உலகத்துல இருக்க வரை திருப்தியா இருக்கு. நீங்க உங்க ஆண்டவர்களை திருப்தியா நடத்துவேன்னு சொல்றாரு. யாரை திருப்தியா நடத்துவேன்? நம்ம இஷ்டம் போல் நடக்கிறவங்க அல்ல, அவருடைய வசனத்தை நடக்கிறவர்களை, அவர் நோக்கி கூப்பிடுறவர்களை, அது மாத்திரமல்ல அவர் நாமத்தை அறிந்திருக்கிறவர்களுக்கு அந்த மாதிரி உள்ள ஆசீர்வாதத்தை இந்த காலையிலே கொடுப்பார். நீங்க என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? உங்களுக்கு அப்படிப்பட்ட திருப்தியான வாழ்க்கை இருக்குதா? எது இருந்தாலும் திருப்தி இல்லை, அது இது இல்லை, இது இல்லை என்று சொல்லிக்கொண்டே இருக்கிறோமே. ஒரு திருப்தியான வாழ்க்கை எங்கே இருக்கு, எங்கே கிடைக்கும்னு மனுஷன் ஓடுறான், கிழக்கும் மேற்கும் திருப்தி இல்லை, என் வாழ்க்கையில ஒரு திருப்தி இல்லை, நிம்மதி இல்லை என்று திருப்தியான வாழ்க்கை இயேசு கொடுக்கிறார். அவனை திருப்தியாக்கி நடத்துவார். அவனை திருப்தியாகி நான் அவனை நீடித்த நாட்களா திருப்தி ஆக்குவார் என்று. இன்னைக்கு உங்க வாழ்க்கையில எவ்வளவு நாள் திருப்தியா இருக்கிறீங்க? நீடித்த நாட்களா இருக்கிறீங்களா? அதை காட்டி ஒரு நீடித்த நாட்கள் எங்கே? ரட்சிப்பை கொடுக்கிற நாள் நித்திய காலமா இருக்கிற இருப்போம். இந்த நீடித்த நாள் என்பது இந்த உலகத்தை குறிக்கும். அது மாத்திரம் இல்ல, அதே சமயத்துல ஒவ்வொரு ஒரு ரட்சிப்பை காண்பிக்கும் போது இன்னும் நித்திய நித்தியமான காலமாய் ஆசீர்வாதம் அவரோடு இருக்கும்படி இந்த கால வேளையிலே நம்மை அழைக்கிற. நாம் எல்லாரும் இந்த உலகத்துக்காக தான் ஓடுகிறோம். கொஞ்ச நாள், கொஞ்சம் சுக நாள், கொஞ்சம் சுகம், கொஞ்சம் இன்பம், கொஞ்சம் நன்மை, கொஞ்சம் சந்தோஷம், கொஞ்சம் சமாதானத்துக்காக ஓடுகிறோம். நீடித்த ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுக்கும்படி கர்த்தர் இந்த காலவெளியில உங்களை அழைக்கிறார். எத்தனை பேர் ரெடியா இருக்கிறீங்க? ஆண்டவரே, எனக்கு நீடித்தது ஒரு நாள் திருப்தி வேணாம்ப்பா, குடும்பத்துல திருப்தி இல்லை, நிம்மதி இல்லை, சமாதானம் இல்லை, எப்ப பார்த்தாலும் சண்டை, எப்ப பார்த்தாலும் சமாதான கேடு, எப்ப பார்த்தாலும் சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் பெரிய பெரிய சண்டை, சின்ன சின்ன காரியங்களை ஓ யோசனை பண்ண முடியவே இல்லை, எங்க போனா கிடைக்கணும், போகாத இடம் இல்லை, போடாத இடம் இல்லை, அடிக்காத மொட்டை இல்லை, போடாத சட்டை இல்லை, நான் எல்லாத்தையும் ஓடி பார்த்துட்டேன், எதுவும் நடக்கலைன்னு வைங்க. ஆண்டவர்கிட்ட வாங்க. இயேசு சொல்றார், நீடித்த நாட்களாய் அவனை திருப்தியாக்கு. திருப்தி இயேசுவிடத்துல மட்டும். யாரை பாருங்க, ஒரு பொருள், ஒரு இன்ஜின், ஒரு காரியம், ஒரு ஒரு பொருளை ஒருத்தன் உண்டாக்கினா மிஸ்டேக் எங்க இருக்குன்னு சொல்லி அவனுக்கு தான் தெரியும். அந்த ஃபால்ட்டு எங்க அந்த அவன் தான் சர்வீஸை கொண்டு வருவாங்க. ஒரு மேனுஃபேக்சர் பண்ண கம்பெனி தான் அந்த சர்வீஸை கொண்டு கொடுத்தா கரெக்டாக எந்த இடத்துல ஃபால்ட்டுன்னு கண்டுபிடிப்பாங்க. அதே போல நம்மை உண்டாக்கினவர் தான் நம்மை பற்றி தெரியும். அவர்கிட்ட தான் மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட், அவர்கிட்ட தான் போகணும். அதை விட்டுட்டு எங்கெல்லாமோ ஓடுறோம்.
கடைசிதான் அவரை பார்க்கிறோம். நீடித்த நாட்களால் திருப்தி கிடைக்கவில்லை என்றால் இந்த காலை வேளையில ஆண்டவரை நோக்கி பாருங்க. இயேசுவே, நீ உருவாக்கினவரே, எனக்கு நீடித்த நாள் திருப்தியை கொடுங்கப்பா, என்னை ரட்சிப்பை எனக்கு காண உதவி செய்ய நீங்க கேட்டா கர்த்தர் கண்டிப்பா உங்க வாழ்க்கையிலும் குடும்பத்திலும் ஓ பெரிய சமாதானமும் சந்தோஷமும் நிம்மதியும் கொடுக்க அவர் வல்லமை உள்ள தேவனாய் இந்த காலை வேளையில உங்க மத்தியிலே பேசிக் கொண்டு இருக்கிறார். ஓ நீங்க பல நாளாய் பிரயாசப்பட்டிருக்க நடக்காம இருக்கலாம், கர்த்தர் நடத்துவார். கர்த்தர் அதிசயத்தை செய்வார். உங்க வாழ்க்கையில எல்லாவற்றையும் புது புதுசாய் மாற்றுவார். எந்த பிரச்சனை வந்தாலும் கலங்காதீங்க, சோர்வுகள் வந்தா கலங்காதீங்க, ஆபத்துகள் மோசங்கள் வந்தா கலங்காதீங்க. நீடித்த நாட்கள் திருப்தி ஆக்குவேன் சொன்னீரே என்று சொல்லி கேளுங்கள். கர்த்தர் உங்களையும் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பார். உங்களுக்கு அந்த காலை வேளையில செபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, அப்பா உம்முடைய வசனத்தை அப்பா சொல்கிற சொல்லுது போல் தொண்ணூத்தாறு சங்கீத கடைசி வசனம் சொல்வது போல நீடித்த நாள் திருப்தியாக்குவேன், ஓ ரட்சிப்பை அவனுக்கு காண்பிப்பேன் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்பா நாட்களை ரட்சிப்பை நீடித்த ஆசீர்வாதத்தையும் கர்த்தர் எல்லா பிள்ளைகளும் கட்டிட முடியாது செபிக்கிறோம். விசேஷம் இந்த காலை வேளையிலே உம்முடைய வார்த்தையை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரையும் பிதா குமாரன் பரிசுத்த நாமத்தாலே ஆசீர்வதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த உலகத்திலே ஐயா நிம்மதியை தேடி தேடி ஓடி திருப்தி அடையாத வாழ்க்கையில வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் உம்முடைய வசனத்தை அனுப்பி கர்த்தாவே ஓ உண்டாக்கிய நீர் அவங்களை என்ன பிரச்சனை இருந்தாலும் நாட்களை மாற்றி அற்புதம் செய்யும்படி செபிக்கிறோம். உம்முனைக்கு கூப்பிடுற யாவருக்கும் அருகில் இருந்து அற்புதம் செய்கிறவர் இந்த காலை வேளையில எல்லாரையும் பிதா குமாரன் பரிசுத்த நாமத்தினாலே நாங்கள் ஆசீர்வதிக்க மாத்திரமல்ல, அநேக நாட்கள் அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருக்கும்படி ஒப்புக் கொடுக்கிறோம். கிருபைக்குள் மறைத்துக் கொள்ளுங்க, பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசு நாமத்தில் செபிக்கிறோம் பிதா, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். இந்த நாளிலும் கர்த்தர் உங்களை இந்த ரட்சிப்பில் நடத்துவாராக, நீடித்த உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஒப்புக்கொள்ளுங்கள். இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் நம்ம எல்லாரும் ஆசீர்வதிப்பார். ஆமென்.